ஹலோ குழந்தைங்களா, இது பூமியுடன் கதை கேட்கும் நேரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதையோட பேர் Spincy Spider. எழுதி படம் வரைஞ்சவங்க ஹெர்மந்தர் ஓரி. இந்த கதை நமக்கு பிரத்தம் புக்ஸோட ஸ்டோரி விவத்தளத்துலேருந்து கிடைச்சது. சரி, கதைக்குள்ளே போவோமா குட்டீஸ்? ஃபேர் ஃபாரஸ்ட்னு ஒரு காட்டில் ஸ்பின்சின்னு ஒரு சின்ன சிலந்தி பூச்சி இருந்தது. அது எப்பவுமே தன்னோட கொள்ளு தாத்தாவான இன்சி வின்சி ஸ்பைடரை பற்றி தன்னோட ஃப்ரெண்ட்ஸான அண்ணன் பெரிய வண்டுக்கிட்டையும் தம்பி சின்ன வண்டுக்கிட்டையும் பேசிக்கிட்டே இருக்கும். எப்படியாச்சும் தானும் அவங்க தாத்தா மாதிரி பிரபலமாகணும்னு ஆசை. அதனால் அது ஒரு நாள் என்ன பண்ணுச்சு, மரத்தோடையிலிருந்து அடுத்த கிளைக்கு போய் பார்த்துச்சு, அங்கே பிரபலம் இருக்கா அப்படின்னு. ஆனால் அங்கே இல்லை. அது மறுபடியும் அடுத்த அடுத்த கிளைகள் மேலே ஏறி போய் பார்த்துச்சு. இப்படியே அது 10 கிளைகள் ஏறி போய் தேடிச்சு, எங்கேயுமே அதுக்கு பிரபலம் கிடைக்கல. ஒரு நாள் அதோட நண்பர்கள்கிட்ட கேட்டுச்சு, எப்படி தானும் தன் தாத்தா மாதிரி பிரபலமாகிறது அப்படின்னு. அதுக்கு அண்ணன் வண்டு சொல்லுச்சு, பீல்னு ஒரு கிளி எங்களுக்கு ரொம்ப ஃப்ரெண்டு, அது மனிதர்கள் வாழ்கிற இடத்துல வாழும். அதுக்கிட்ட நாங்கள் கேட்டோம் பிரபலம்னா என்ன அப்படின்னு. அதுக்கு யாரும் செய்யாத ஒரு வேலையை நீங்கள் செஞ்சு எல்லாருக்கும் உங்கள் பேர் தெரிஞ்சிருந்தா அதுதான் பிரபலம். ஸ்பின்சி உடனே ரொம்ப சோகமாயிடுச்சு. அண்ணன் வண்டு ஸ்பின்சிக்கு ஆறுதல் சொல்லுச்சு, எனக்கு தம்பி வண்டுக்கு இங்கே இருக்கிற எல்லா சிலந்திகளுக்கும் அப்புறம் பீல் கிளிக்கும் உன்னை தெரியும், நீயும் பிரபலம்தான் ஸ்பின்சி அப்படின்னு சொல்லுச்சு. ஆனால் யாருமே என்னை பற்றி ரைம்ஸ் பாடலை இல்லை அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுச்சு. ஸ்பின்சி உக்காந்து யோசிச்சுது, அதால் என்னவெல்லாம் செய்ய முடியும்னு. அதால் அழகான ஒரு சிலந்தி வலை பின்ன முடியும், பூச்சிகளை பிடிச்சி சாப்பிட முடியும், மேகமாக மேலே கீழே ஏறி இறங்க முடியும் அப்படின்னு யோசிச்சுது. ஆனால் அதுக்கப்புறம் அதுவே சொல்லிச்சு, இது எல்லா சிலந்தி பூச்சிகளும் தான் செய்யுது, அப்படின்னா எப்படி நான் பிரபலம் ஆகிறது அப்படின்னு யோசனை பண்ணி பார்த்தது. அதுக்கு தெரியலை. இப்படியே கொஞ்ச நாள் கழிஞ்சுது. அப்போ என்னாச்சுன்னா, திடீர்னு ஸ்பின்சி காப்பாற்று காப்பாற்று அப்படின்னு அண்ணன் வந்து வேகமாக ஓடி வர சத்தம் கேட்டுச்சு. உடனே ஸ்பின்சி கீழே இறங்கி வந்து பார்த்தா தம்பி வந்து கல்லுக்கடியில் மாட்டிக்கிட்டு வெளியே வரும்போது காலில் அடிபட்டு இருந்தது. உடனே ஸ்பின்சி அண்ணன் வந்துக்கிட்ட ஒரு சின்ன இலைய கேட்டுச்சு. அண்ணன் வந்து உடனே கொண்டு வந்து கொடுத்துச்சு. அப்போ அந்த இடம் இருட்ட ஆரம்பிச்சிருச்சு குட்டீஸ். உடனே அண்ணன் வந்து என்ன பண்ணுச்சுன்னா, அதோட சொந்தக்காரங்களான மின்மினி பூச்சிகளை கூப்பிட்டுச்சு. அவங்க எல்லாம் வந்து அந்த இடத்துக்கு வெளிச்சம் கொடுத்தாங்க.
ஸ்பின்சி அந்த இலைக்காம்பை எடுத்து தம்பி வண்டு காலில் வச்சு இலைய ரெண்டு பக்கமும் பிச்சு அதோட சிலந்தி வலை பின்னுற நூலால் நல்லா இறுக்கமாக கட்டுச்சு. இப்போது தம்பி வண்டுக்கு கொஞ்சம் பரவாயில்லாமல் இருந்தது. உடனே மற்ற வண்டுகள்லாம் சேர்ந்து அதை கொண்டு போய் அதோட வீட்டில் விட்டுட்டாங்க. ஸ்பின்சிக்கு ரொம்ப களைப்பாக இருந்துச்சு. ஆனால் நண்பனை காப்பாற்றினது அதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்போ எல்லாரும் பீல்கிளி ஸ்பின்சியை பற்றி எழுதி கொடுத்த பாட்டை பாடுனாங்க. இப்போவெல்லாம் சாயந்தரம் ஆனால் ஃபேர் ஃபாரஸ்டில் மின்மினி பூச்சிகள் ஸ்பின்சி வீட்டை சுற்றி நின்று இந்த பாட்டை பாடுறாங்க. இந்த பாட்டு ஃபேர் ஃபாரஸ்ட் முழுவதும் ரொம்ப பிரபலம். ஸ்பின்சி இதுக்கு என்ன பதில் சொல்லுச்சுன்னா, நான் பிரபலமானதை விட இப்போ எல்லாம் என்னோட நண்பர்கள் எந்த உதவி தேவைனாலும் என்ன கூப்பிடுறாங்க, அவங்களுக்கு உதவி பண்ணுறது தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லுச்சு குட்டீஸ். இதே மாதிரி நீங்கள் யாருக்காவது உதவி பண்ணியிருக்கீங்களா? அதை பற்றி இந்த ஒர்க் ஷீட்டில் இருக்கிற பக்கெட்டில் எழுதி வண்ணம் தீட்டுங்க குட்டீஸ். நன்றி.